ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்கேவுக்கும் பஞ்சாபுக்கும் இடையே நடந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஆன சிஎஸ்கே 162 ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. ருத்ராஜ் கெய்க்வாட் மட்டும் வந்து அரை சதம் அடிச்சிருப்பார். மற்ற பிளேயர்ஸ்லாம் வந்து சுமாராக தான் வந்து ஆடிருப்பாங்க. அதில் வந்து தோனி வந்து கடைசி ஓவரில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஒரு 6 வந்து அடிச்சிருப்பார். அது வந்து சிஎஸ்கேவுக்கு வந்து கடைசி நேரத்தில் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருந்திருக்கும். இப்போ இந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா தோனி கடைசி நேரத்தில் 11 பந்தில் 14 ரன் அடிச்சிருப்பார். ஒரு 4 ஒரு 6 வந்து அடிச்சிருப்பார். அடுத்த அண்ணா பஞ்சாப் பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் வந்து ஒரு விக்கெட் விழுந்தாலுமே கூட பேர்ஸ்டோ மற்றும் ரூசோ இவங்க ரெண்டு பேரும் வந்து 40+ ரன்கள் வந்து சேர்த்து மேட்சை வந்து சிஎஸ்கே கைவசம் விட்டு அடுத்த அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போயிட்டாங்க. கடைசி நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணியிருப்பாங்க பஞ்சாப். ரொம்ப ஈஸியாக வந்து ஜெயிக்க விடலை. ஏன்னா சசாங் சிங் அதேமாதிரி வந்து Sam Curran இவங்க ரெண்டு பேருமே வந்து ரொம்ப அதிரடியெல்லாம் வந்து ஆடலை. சஷாங்க் சிங் வந்து 26 பந்தில் 25 ரன்னு. இவர் கேகேஆர் அன்னைக்கு எதிராக வந்து எப்படி அடித்தார். ஆனால் வந்து இந்த கேமில் ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காரு. சாம் கரனும் 20 பந்தில் 26 ரன் வந்து அடிச்சிருப்பாரு. ஒரு வழியாக தட்டி தட்டி அடித்து ஒரு 13 பால் மீதி இருக்கிறப்பவே பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்து பஞ்சாப் கிங்ஸ் அணி வந்து ஜெயிச்சிருக்காங்க. இப்போ இந்த போட்டியில் வந்து பஞ்சாப் வந்து ஜெயிச்சிருந்தாலுமே கூட ஒரு விஷயத்தில் வந்து அவங்கள வந்து முட்டாளாக்கியிருப்பாங்க சிஎஸ்கே பவுலர்ஸு. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாயிண்ட்ஸ் டேபிளில் சிஎஸ்கே அணிக்கு இது வரைக்கும் நடந்ததில் இதுதான் ஒரே ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த கேமில் ஜெயிச்சதன் விளைவாக பார்த்தீங்கன்னா 8வது இடத்துல அந்த பஞ்சாப் இப்போ வந்து 7வது இடத்துக்கு வந்து முன்னேறி இருக்காங்க. 0.0க்கு வந்து வந்திருக்காங்க. ஸோ அடுத்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப வந்து சிஎஸ்கே வந்து எதிர்கொள்ள போகிறாங்க. அதுலேயும் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா ப்ளஸுக்கு வந்துருவாங்க. இன்னொரு புறம் வந்து சிஎஸ்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேமில் வந்து தோற்றுருந்தாலுமே கூட ரன் ரேட்டை தொடர்ந்து வந்து மெயின்டைன் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இந்த கேமுக்கு முன்னாடி 0.8ல் வந்து இருந்தாங்க, இப்போ 0.6க்கு வந்திருக்காங்க. அப்போ வந்து ஒரு உங்களுக்கு வந்து 0.2 தான் வந்து நமக்கு வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து சிஎஸ்கே வந்து பாயிண்ட்ஸ் டேபிள் ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்காங்க. 4வது இடம் வந்து பிடிச்சிருக்காங்க. இப்போ சிஎஸ்கே விட பாயிண்ட்ஸ் டேபிள் அதிக ரன் ரேட் வந்து வச்சிருக்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மட்டும்தான் வந்து வச்சுருக்காங்க. இன்னொரு புறம் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து 0.69ல் இருக்காங்க. சிஎஸ்கே 0.62ல் வந்து இருக்காங்க. ராஜஸ்தானுக்கும் சிஎஸ்கேவுக்கும் பெரிய வித்தியாசம் வந்து கிடையாது. ஸோ அதனால் சிஎஸ்கேவுடைய ஆதிக்கம் தொடர்ந்துகிட்டு இருக்கு. இன்னொரு புறம் வந்து பஞ்சாப் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேட்சை ஒரு 2 ஓவர் முன்னதாகவே வந்து முடிக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தாங்க. பட் கடைசி வரைக்கும் வந்து சிஎஸ்கே வந்து கொண்டு போனாங்க. தோனி கடைசி ஓவரில் அடித்த ஒரு 10 ரன் வந்து கடைசி நேரத்தில் பஞ்சாபுக்கு வந்து பெரிய ஒரு ட்ரபுளாக வந்து மாறி இருக்கும். ஸோ ஓரளவுக்கு அப்படியே இழுத்து கொண்டு போய் ஒரு 15 ஓவர்லாம் ஜெயிச்சிருந்தாங்கன்னா பஞ்சாப் வந்து ரன் ரேட்டில் ப்ளஸுக்கு வந்து நேரம் வந்து வந்திருப்பாங்க. சிஎஸ்கேவோட ரன் ரேட் வந்து இன்னும் மோசமாக போயிருக்கும். ஆனால் அந்த மாதிரி வந்து பண்ணுறதுக்கு சிஎஸ்கே பவுலர்ஸ் வந்து விடலை. ஸோ தோத்திருந்தாலுமே கூட ரன் ரேட்டை நல்ல நிலைமையில பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நன்றி.